ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே எங்கள் பக்கத்து வீட்டு பையன் விளையாட வந்திருக்கேன். என் பொண்ணு பையன் கூட. நல்லா என்ன பண்ணுறான்னு பாருங்க. குழி தோண்டிகிட்ருக்கேன். எதுக்கு தெரியுமா? வீடு கட்ட போகிற ஆளாம். கம்பு வச்சு கிட்டிக்கிறதுக்காண்டி இந்த குழியை தோண்டிக்கிட்டு இருக்கேன். அது குட்டி வீடு கட்டி விளையாட போகிற ஆளாம். பார்ப்போம் வீடு எப்படி கட்டுறான்னு. இந்த இங்கே ஒன்று தோண்டியிருக்கேன். அதுக்கு நேராக இந்த அங்கே ஒரு குழி தோண்டியிருக்கேன். இந்த சைடு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு குழி தோண்டியிருக்கேன். குழிக்கு நேராக ஆப்போசிட்டில் இந்த ஒன்று தோன்றான் பாருங்க. கம்பு ஊண்டிட்டாங்க வீடு கட்டுறதுக்கு. அவங்களுக்கு சும்மா விளையாட்டு பொருள் வச்சு விளையாட முடியலையாம். அதான் வீடு கட்டி வீட்டுக்குள்ளே உட்காந்து விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி இந்த இருங்க இந்த மண் கிடக்குல இந்த இடத்துல கட்டியிருந்தாங்க. நான் தான் இந்த கட்டையெல்லாம் அடைஞ்சிருக்கு, பூச்சி இதுக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் இந்த சைடு இப்போ கட்டிகிட்ருக்காங்க. இந்த டொயின்லாம் எடுத்தாந்துட்டாங்க கட்டுறதுக்கு. நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே இந்த பொருள்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு பொருள், இதெல்லாம் வேஸ்ட்டு டிவி. பார்ப்போம் வீடெல்லாம், வீடை செட் பண்ணி எப்படி உள்ள பொருள்லாம் செட் பண்ணுறான்னு பார்ப்போம். மேலே கம்பு கட்டுறாங்க. பெரிய இன்ஜினியராக தான் வருவேன் போல். ஏண்டா உதயா, இன்ஜினியராக வந்துடுவியோ? அவங்க வீட்டுக்கிட்ட ஒரு வீடு கட்டியிருக்கேன் அவன். அதை பார்த்துட்டு வந்து என் பொண்ணும் என் பையனும் கேட்டாங்க. அதனால இப்போ எங்கள் வீட்டுக்கிட்ட வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி இங்கே கட்டின வீட்டை பிரித்து இப்போ இந்த சைடு நல்லா கொஞ்சம் பெரிய வீடாக கட்டுறாங்க. மேலே இந்த கம்பெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. நெட்டு நெட்டு கம்பு இல்லாததுனால எப்படி ஐடியா பண்ணி போட்டிருக்கான் பாருங்க கம்பை. நல்ல ஐடியா இல்லை? இப்போவே நல்லா ஐடியாவோட கம்பெல்லாம் போட்டிருக்காங்க. மேலே தண்ணி விழுகாமல் அழகாக போடுறாங்க.
சின்ன சாக்கு கிடக்குங்க.
எல்லாம் அந்த சிமெண்ட் வாங்கின சாக்குங்க, அதை மேலே போட்டு விடுறாங்க.
இந்தா இப்போதான் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. தூரத்துலேருந்து காட்டுறேன். தள்ளுமா பாப்பா. பால் காய்ச்ச போகிறாங்களாம். அடுப்புக்கு விறகுக்கு போட்டிருந்த கம்பையெல்லாம் எடுத்தாந்து வீடு கட்டிட்டாங்க. இந்தா இந்த உள்ள மண்ணெல்லாம் போட்டு கிடிச்சு வச்சிருக்காங்க. இந்தா
அது பொம்மைக்கு வீடு.
இந்த லைட்லாம் போட்டிருக்காங்க. இந்த இருங்க. இங்கிட்டு தாங்க பாதை. அதான் எங்கள் வீடு. இந்த சின்ன பிள்ளைய கட்டின வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.